கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? மத்தேயு 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் நமக்கு என்ன தேவை, எப்பொழுது தேவை என்பதை மிக மிக அதிகமாய் அறிந்தவராயிருக்கிறார். நம்முடைய தாய் தகப்பன்மார் நமக்கு ஒவ்வொரு வயதிலும் என்ன கொடுக்க வேண்டும் என்பதை நன்றாய் அறிந்திருப்பார்கள். இந்த வயதில் இவளுக்கு சைக்கிள் வாங்கி கொடுக்க வேண்டும், இந்த வயதில் தான் இவளுக்கு போனை கொடுக்க வேண்டும் என்று ஒவ்வொரு சின்ன சின்ன காரியத்தில் கூட மிகவும் தெளிவாயிருப்பார்கள். அதன்படியே செய்வார்கள். இன்னும் ஒரு சில பெற்றோருக்கு வாங்கி கொடுக்க ஆசை இருக்கும், ஆனால் குடும்ப சூழ்நிலை வாங்கி கொடுக்க முடியாதது போல இருக்கும். ஆனால் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல. நமக்கு இன்னது தேவை என்று அறிந்திருக்கிறவர் அதை கொடுக்க வல்லமையுள்ளவராயும் இருக்கிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு என்ன தேவை என்று தெரியும். சமாதானத்தை இழந்த நிலைமையில் தனிமையில் அழுது கொண்டிருக்கிற என் அன்பு மகளே, உன் வேதனை அவருக்கு புரியும். உனக்கு அவர் சந்தோஷத்தை நிம்மதியை அவர் கொடுக்க வல்லமை உள்ளவர். ஒரு நல்ல வேலைக்காக காத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? எனக்கு வேலைதான் தேவை என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற உனக்கு ஒரு நல்ல வேலையை கொடுக்க அவரால் ஆகும். எனக்கு பிரியமான தேவஜனமே, வேதத்தில் அநேக இடத்தில் நாம் கேட்டால் பெற்றுக்கொள்வோம் என்பது நமக்கு தெரியும். அதற்கு மேலாக நாம் கேட்காவிட்டாலும் கூட நமக்கு தேவை என்று ஒன்று இருக்குமானால் அதை அவர் கொடுக்க வல்லமை உள்ளவர். ஒருவேளை இன்னும் நான் பெற்றுக்கொள்ளவில்லையே, இது எனக்கு தேவை என்று அவருக்கு தெரியாதா என்றால் தெரியும். ஆனால் எப்பொழுது கொடுக்க வேண்டும் என்பது நம்மை விட அவருக்கு நன்றாக தெரியும். இது நமக்கு தேவைதான் என்று கட்டாயமாய் அவர் அறிந்து கொள்ளும் போது நிச்சயம் அவர் அதை தருவார். இதற்கு ஒரு அழகான உதாரணத்தை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆண்டவர் இந்த உலகத்தை படைக்கும் போது அது எப்படி இருந்தது என்றால், பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் ஆதாம் ஏவாள் என்னும் இருவரை படைத்தார். அவர்களுக்கு உலகம் எப்படி இருக்கும் என்ற ஒரு அறிவு இருந்திருக்கவே இருந்திருக்காது. அப்படி இருக்கும்போது ஆண்டவர் முதல் 6 நாளும் அவர்களுக்காக எல்லா காரியத்தையும் பார்த்து பார்த்து செய்ய வேண்டுமா என்றால் அவசியமே இல்லை. ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்த உலகத்தில் கொண்டு போய் இவர்களை விட்டு இதுதான் உலகம், இதில் வாழுங்கள் என்று அவர் சொல்லி இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் அதை செய்யவில்லை. பாருங்கள், அவர்களுக்கு இன்னது தேவை என்று அறிந்த தேவன் 6 நாள் அவர்களுக்கு தேவையானதை பார்த்து பார்த்து செய்கிறார். வெளிச்சம் தேவை என்று உண்டாக்குகிறார், மரங்கள் தேவை என்று உண்டாக்குகிறார், தண்ணீர் தேவை என்று உண்டாக்குகிறார். இப்படி 6 நாட்களும் பார்த்து பார்த்து அவர்களுக்காக உருவாக்கின தேவன் 6வது நாட்களில் தான் மனிதனை உண்டாக்கினார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அன்றைக்கு இருந்த அதே அன்புதான் இன்றைக்கு நம்மேலும் இருக்கிறது. அன்றைக்கு பிதா ஜனங்கள் என்ற பொழுதே ஆண்டவர் அவர்களுக்காக ஒவ்வொரு காரியத்தையும் பார்த்து பார்த்து 5 நாள் செய்துவிட்டு 6வது நாள் அவர்களை படைப்பார் என்று சொன்னார். இன்றைக்கு நாம் எல்லோரும் குமாரன் குமாரத்திகள் என்ற ஸ்தானத்தை உடையவர்களாய் இருக்கிறோமே. அப்படி இருக்கும்போது நமக்காக ஒவ்வொரு காரியத்தையும் அவர் எவ்வளவு அழகாய் பார்த்து பார்த்து செய்வார் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஆகவே எதை குறித்தும் கவலைப்படாதேயுங்கள். உங்களுக்கு இன்னது தேவை என்று அவருக்கு நன்றாக தெரியும். எப்பொழுது கொடுக்க வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும் என்று அவருக்கு தெரியும். அநேக நேரத்தில் நாம் அடம் பிடித்து வாங்குவதனால்தான் அதனால் வருகிற அநேக பிரச்சனைகளை நாம் சந்திக்க வேண்டியதாயிருக்கிறது. ஆகவே இந்த நாளில் ஆண்டவரே, எனக்கு என்ன தேவை, எப்பொழுது தேவை என்று உமக்கு தெரியும், அதை சரியான நேரத்தில் நீரே தாரும் என்று பொறுமையாய் காத்திருந்து பாருங்கள். அவர் அற்புதமாய் உங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுப்பார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஒருவேளை நம்முடைய பெற்றோர் ஆசைப்படுவதை வாங்கி கொடுப்பதற்கு சத்துவம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் ஒன்றை நமக்கு கொடுக்க முயற்சி செய்து விட்டார் என்று சொன்னால் அது இருக்கும்போது மாத்திரம் கொடுக்கிறவர் அல்ல, இல்லை என்றாலும் நமக்காக உருவாக்கி கொடுக்கிற வல்லமை உள்ளவரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே எதை குறித்தும் சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுடைய தேவை உங்களுக்கு பெரியதா இருக்கலாம். உங்களுடைய தேவை உங்களுக்கு என்னால் இதை சந்திக்க முடியாதே என்னும் அளவிற்கு இருக்கலாம். ஆனால் நம்முடைய தகப்பனை வைத்து பாருங்கள், அவை ஒன்றுமே இல்லை. அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். ஆகவே இந்த நாளில் அவர் கரத்தில் ஒப்புவித்து விடுங்கள். அவர் உங்களுக்கு இன்னது தேவை என்று அறிந்திருக்கிறார், கொடுக்கவும் சித்தமுள்ளவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.